வணக்கம். இந்திய காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை தேசவிரோதி என்று விமர்சனம் செய்த பாஜக குழு தலைவர் எச் ராஜாவை கண்டித்து குடியாத்தம் பேருந்து நிலையத்தில் கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டமானது வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுரேஷ்குமார் தலைமை தாங்கி கண்டன கோஷங்களை எழுப்பினார். அப்போது அவர் இந்திய தேசத்தின் காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தேசவிரோதி என விமர்சனம் செய்த எச் ராஜாவை கண்டித்தும், ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்த பாஜக தலைவர் தர்மேந்தர் சிங் வர்மா அவர்களை கைது செய்ய கோரியும் வேலூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டனார்ப்பாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் விஜயகுமார்.
கண்டிக்கிறோம், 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 எச்ச ராஜாவை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.